ஒரு போர்ல மண்ணு வரலாம், கல் வரலாம், இல்லை சேறு வரலாம். ஆனால் மண், கல், சேறு எல்லாம் ஒரே முட்டா வந்தால் ஒரு போர்ல எப்படி தாங்க தாக்கு பிடிக்கிறது? ஆமாங்க. இன்னைக்கு நாம் வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா, தாராபுரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தாங்க வந்திருக்கிறோம். இந்த போர்ல பாருங்களேன், எவ்வளவு சேறு வந்திருக்குது பார்த்தீங்களா? அட சாமி சாமி! பாருங்க, இவ்வளவு தான் தண்ணியே வந்துச்சு. இந்த போர்ல ஆக்சுவலா ஏர் பாஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி 750க்கு கீழ ஓட்ட முடியாதுன்னு சொல்லி வண்டிக்காரரு கழட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் பார்ட்டி வந்து மோட்டர இறக்கி பார்த்துருக்குறாங்க. ஒரு 250 அடிக்கும் கீழ மோட்டரே இறங்கல. ஏன்? இந்த மாரி காக்கா மாதிரி இருந்தா எப்படி இறங்கும்? ஸோ, அதனால வந்து நாம வந்து கேமரா வச்சு பார்த்துட்டு, இந்த போர கிளீன் பண்ண ட்ரை பண்ணோம். அப்போ வந்தது தாங்க இந்த கல்லு, இந்த காக்கா மதுரு, இந்த சேரெல்லாம். எவ்வளோ வந்திருக்குது பாருங்க. இதுவே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாம ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல ஃப்ளஷிங் விட்டு, அப்புறம் தான் இந்த அளவுக்கே வெளிய வந்துச்சு. ஏன்னா ஏர் பாஸ் ஆன குழி தான். அதனால தான் ரொம்ப லேட் ஆகுது கட்டிங்ஸ் வெளிய வர்றதுக்கெல்லாம். ஸோ, என்னதான் இருந்தாலும் நாம போர ஓப்பன் பண்ணா மட்டும் தான் நாம அந்த இடத்துக்கு பைப் வைக்கவே முடியும். ஸோ, அதனால தான் அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு முயற்சி பண்ணி இந்த போர கிளீன் பண்ணோம். இப்போ போர கிளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து மறுபடியும் மோட்ரு இறக்கிற போது மறுபடியும் மேலே கல் மண் உழுகாது இருக்கிறதுக்காக பைப் இறக்குறோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 280 அடி வரைக்கும் பிரச்சனை. ஒரு 300 அடிக்கும் பைப் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு 15 லென்த்து பைப் கொண்டாந்து இப்போ இறக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ சேஃபாக 300 அடிக்கு பைப் இறக்கி 750 அடியும் போரை க்ளீன் பண்ணி போரை சேஃப் பண்ணியாச்சு. இனிமேல் மோட்டர் தாராளமாக இறக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு தகுந்த மாதிரி போரை க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் போர்லேயும் உங்களுக்கு இருக்கா? தாராளமாக எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சு தர்றோம். அண்ட் போரை பற்றின என்ன டவுட்ஸாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் தெளிவான விளக்கம் தர்றோம். Thank you.